ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
தமிழ்நாட்டில் அஇஅதிமுக பாஜக கூட்டணி உடைகிறதா? பாஜகவை கலட்டி விடுகிறாரா திரு எடப்பாடி கே பழனிசாமி அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பேசிருக்கணும். சார் சும்மா எதையாவது சொல்லுங்கிறதுக்காக கொளுத்தி போடாங்க சார் அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு பேச்சு அஇஅதிமுகவிற்குள் எழத் தொடங்கிவிட்டது, வர தொடங்கிவிட்டது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிக குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த சண்டை இருக்குல்ல, அது பீக்கில் போயிட்டு இருக்குது அப்பாவுக்கும் மகனுக்கும். இன்னைக்கு காலையில திரு ராமதாஸ் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுது கடுமையான குற்றச்சாட்டுகளை வந்து அன்புமணி ராமதாஸ் மீது அள்ளி இறைத்து விட்டார். நீங்க வந்து ஜி கே மணியை சந்திக்க மறுத்து விட்டார், என் கோபத்தை கிளறிட்டாரு, அன்புமணி ராமதாஸை கட்சி விட்டு நீக்குவீங்களாங்கிற அளவுக்கு வந்து அந்த கேள்விகள்லாம் கேட்கப்பட்டுச்சு, நம்ம பார்த்துருப்போம். எல்லாவற்றையும் அவரே எடுத்துக்கணும்னு நினைக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சொல்லி இப்போ கூட சமாதான பேச்சுவார்த்தை வெற்றி பெறல, டிரால முடிஞ்சிருக்குது அப்படிங்கிறார். அப்படின்னா நான் சொல்றதை கேட்கறதா இருந்தா தான், இல்லைன்னா இல்லைங்கிற இடத்துக்கு அவர் நகர்ந்துட்டார். இது பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாமல் வெறும் பாஜகவோடு மட்டும் கூட்டணி வைத்தால் எங்களால வெல்லவே முடியாது. எனவே பாமக இவ்வளவு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பாஜக கூட்டணியை விட்டுவிட்டு வேறு ஒரு கூட்டணியை கட்டலாம் என்று எடப்பாடி பழனிசாமி சிந்திக்க தொடங்கி விட்டார். அந்த வேறு ஒரு கூட்டணி என்ன கூட்டணி என்பதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பேசலாம், பார்க்கலாம். வீடியோவுக்கு செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஏற்கனவே ஒரு பேச்சு வந்துச்சு, உங்களுக்குலாம் தெரியும் நினைக்கிறேன். திரு விஜய் அவர்களும் அஇஅதிமுகவும் கூட்டணி, தவெக அதிமுக கூட்டணி அப்படிங்கிற மாதிரியான சில பேச்சுக்கள் எழுந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். விஜய் தரப்புல அதை மறுக்கலை. அவங்க வந்து திமுகவோடும் பாஜகவோடும் மட்டும்தான் கூட்டணி கிடையாது அப்படிங்கிற ஸ்ட்ராங்கா சொன்னாங்க. அவங்க வந்து எந்த இடத்துலையும் அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்பதாக அவங்க எங்கேயும் சொல்லலை, அதை நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ தவெகவோடு கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அதிமுகவிற்கும் தொடக்கத்தில் இருந்துச்சு. அதனாலதான் விஜயை குறித்து எந்த இடத்திலும் விமர்சித்து விடாதீர்கள் என்று சொல்லி அஇஅதிமுகவினருக்கு எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தினார். இதுவும் நம்ம செய்திகள்ல பார்த்தோம். ஏன் அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல விஜயோட கூட்டணி சேரணும் அப்படிங்கிற எண்ணம் அதிமுகவிற்கு, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. அதுக்கு சில காரணிகள் இருக்குது, அதையும் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா 2021 தேர்தலில் இப்போ நீங்க அதிமுக உங்க கூட்டணி கட்சிகள் 75 இடங்கள் வாங்கினார்கள் என்று சொல்லுகிறோம் அல்லவா? இந்த 75 இடங்கள் எங்க வாங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்தில் இல்லை, தென் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் அஇஅதிமுகவிற்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கவில்லை. அதிமுகவிற்கு கை கொடுத்த மாவட்டங்கள் வட மாவட்டங்களும் மேற்கு மாவட்டங்களும், குறிப்பாக இப்ப சேலம், விழுப்புரம் இந்த மாதிரியான இந்த பகுதியில் இருக்குல்ல வட மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சேலம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம், கடலூர், இந்த மாதிரி திருவண்ணாமலை. இது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வட மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி 5 விழுக்காடு வாக்கு வங்கியை வைத்திருக்கு. மேற்கு மாவட்டங்கள்ல அதிமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமி மேற்கு மாவட்டத்தை சேர்ந்தவர். ஸோ இந்த அடிப்படையில் இந்த ரெண்டு காம்பினேஷனும் இன்னும் உடைச்சி சொல்லணும்னா வன்னியர் சமூகமும் கொங்கு வேளாள கவுண்டர்கள் சமூகமும் ஒரு பெரிய அளவில் வந்து அதிமுகவிற்கு போன முறை கை கொடுத்தார்கள். அந்த 75 இடங்கள் வெற்றி பெற்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பெருக்கொண்ட சமூகமாக இந்த இரண்டு சமூகங்களும் பரவலாக வாக்கு சதவீதத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் இந்த வெற்றி சாத்தியப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். டெல்டா மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் அதிமுகவிற்கு ஒரு பெருத்த பின்னடைவு ஏற்பட்டதற்கு காரணம் டிடிவி தினகரன், திருமதி வி.கே. சசிகலா உள்ளிட்டவர்கள் எடப்பாடியோட இல்லை. இனி வந்து ஓபிஎஸ்மே அந்த பக்கம் இல்லை. அப்போ அங்க இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்துடைய வாக்குகள் எந்த இடத்திலும் அதிமுக, பாமக, பாஜக கூட்டணிக்கு வரப்போவதில்லை. ஏற்கனவே தென் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் முக்குலத்தோர் வாக்குகள் அதிமுகவிற்கு வராது அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கின்ற பொழுது இப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளேயும் ஒரே சண்டையும் சச்சரவுமா இருக்குது. அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரே சண்டை. இந்த பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபடுமா அப்படிங்கிற அளவுக்கு போய் நிற்கின்ற பொழுது இப்படி ஒரு கூட்டணி தேர்தலில் அமைந்தால் அந்த அணி என்ன வாக்கு வாங்கும் நீங்க யோசிங்களேன். அதிமுக இருக்கும் அந்த அணியில, பாஜக இருக்கும் அந்த அணியில, வேற யார் இருப்பா? தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கும். தமிழ் மாநில காங்கிரஸ் கிட்டத்தட்ட ஒரு 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவங்கள நம்பி வேணா களமிறங்கலாம். அவங்கள தாண்டி அங்க வேற யார் இருக்கிறா? நீங்க பிராக்டிகலா வச்சு பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. நீங்க டாக்டர் கிருஷ்ணசாமி என்ன சொல்லிட்டாரு, அமைச்சரவையில் பதவி தந்தாதான் கூட்டணின்னு மிரட்டுறாரு. அப்ப கிருஷ்ணசாமியும் வெளியில தான் இருக்கிறாரு. தேமுதிக என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல. அவங்க வந்து நேற்று ஒரு நான் முதல்ல சொன்னேன், முதல்ல இதை நான் தான் சொன்னேன், திருப்பி சொன்னேன், ஃபர்ஸ்ட் ஊடக விவாதங்களே சொல்லிட்டேன். தேமுதிகவிற்கு ஒரு ஆப்ஷன் விஜயாக இருக்கலாம், தாவேக்காவாக இருக்கலாம்னு நேற்று சொல்லிட்டாங்க சகோதரி பிரேமலதா. என்னன்னு, விஜய் எங்கூட்டு பிள்ளைங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அது உண்மைதான். விஜயகாந்த் அவருடைய வளர்ச்சியில இயக்குனர் திரு எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களுக்கு ஒரு பெரும் பங்கு இருக்கிறது. விஜயினுடைய வளர்ச்சியில விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு பெரும் பங்கு இருக்கிறது. அதனாலதான் விஜய் வந்து நேரடியாக போய் விஜயகாந்த் வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தார், நம்ம அதெல்லாம் தெரியும். அப்போ அப்படியான ஒரு கூட்டணி உருவானாலும் ஆச்சரியம் இல்லை. யாரு? தேமுதிக தவெக கூட்டணி உருவானாலும் ஆச்சரியம் இல்லைங்கிற ஒரு நிலைமை. இப்போ ஏற்கனவே எஸ்டிபிஐ, அஇஅதிமுக அணியில் இருந்த எஸ்டிபிஐ பாஜக உள்ளதுனால அவங்க வெளியில வந்துட்டாங்க. ஸோ திமுக அணியில் அவங்களுக்கு இடம் இருக்குமா தெரியாது. ஏன்னா ஏற்கனவே திமுக அணியில் மனிதநேய மக்கள் கட்சி இருக்குது, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இருக்குது, மனிதநேய ஜனநாயக கட்சி இருக்குது. இது இல்லாமல் எஸ்டிபிஐக்கான இடம் அப்படிங்கிறது அங்கே திமுக அணியில் எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. அப்போ எஸ்டிபிஐ யார் கூட ஒருவேளை இணையக்கூடும், விஜயோட எஸ்டிபிஐயும் இணையப்படுறதுக்கான வாய்ப்புகள் பிராக்டிக்கலாக நான் பேசுகிறேன். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் வந்து ஆட்சி கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி ஒரு வலுவான வலிமையான கூட்டணியாக இருக்கும். அப்போ அவங்க மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பார்கள். ஒருவேளை விஜய் தேமுதிக எஸ்டிபிஐ, இந்த மாதிரி அணிகள் ஒரு பக்கம் போயிடுச்சுன்னு வைங்க, பாமக ஏதாவது பிரச்சனை வந்து பாஜக கூட சேர வேண்டாம்னு முடிவெடுத்து திடீர்னு மருத்துவரையா ராமதாஸ் அந்த பக்கம் போயிட்டாருன்னு வைங்க, நீங்கள் வந்து போட்டியே களமே மாறிடும். வேறையா மாறினாலும் ஆச்சரியம் இல்லை. களம் எப்படி மாறும்? மீண்டும் ஆட்சி அமைக்க போது திமுக, அதிமுக சுத்தமாக வந்து இடங்களை இழக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். தவெக ஒரு சில இடங்களை கணிசமான இடங்களை கைப்பற்றி நீங்கள் வந்து சட்டமன்றத்துக்குள்ள கால் பதிச்சாலும் ஆச்சரியம் இல்லைங்கிற ஒரு இடம் உருவான போது எடப்பாடி பழனிசாமி பயப்படுறாரு. உங்களை நம்பி பாருங்க, நாங்கள் என்ன பண்ணுறது, இதில் வேற என்ன பண்ணுறீங்க நீங்கள், சும்மா இல்லாமல் கீழடிக்க நான் வந்து அங்கீகரிக்க மாட்டேங்கிறீங்க. இப்போ கீழடி அங்கீகரிக்க மாட்டேன் என்று நீங்கள் சொல்லுகிற பொழுது அது தமிழர் விரோத போக்கு. அப்போ அதிமுக உங்க கூட இருக்கிற எங்களுக்கும் சேர்த்து பாதிப்பு. திருப்பரங்குன்றம் மலையில போய் நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணுறீங்க, சும்மாவே உங்களோட சேர்ந்தா எங்களுக்கு சிறுபான்மை மக்கள் வாக்குகள் வராது, பெரும்பான்மை மக்கள் வாக்குகளும் வராது. இதில் நீங்கள் திடீர்னு திருப்பரங்குன்றம் பிரச்சனை எடுக்கிறீங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியல என்று அதிமுக புலம்ப தொடங்கி விட்டார்கள். லிட்ரலி புலம்ப தொடங்கிட்டாங்க. இதுக்கு மத்தியில் நான் தொடக்கத்திலேருந்து ஒன்று சொல்கிறேன், அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து நடத்திய நாடகம்தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தல். அதாவது நீ என் கூட இருக்க வேண்டாம், நீ வெளியில இரு, தனியாரு, ஆனால் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அதிமுக வலிமையான கேண்டிடேட்ஸை போடக்கூடாது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு பாஜக கொடுத்த அசைன்மெண்ட் அதான், வெளியில இருந்துக்க, தனியாக நம்ம போட்டிடுவோம், வலிமையான கேண்டிடேட்ஸை போடக்கூடாது. ஏன்னா நாங்கள் எங்கள் வாக்கு சதவீதத்தை உயர்த்தி காட்ட வேண்டிய தேவை இருக்குது. அப்போ நாங்கள் கொஞ்சம் வாக்கு சதவீதம் உயர்ந்ததாக காட்டணும்னு பாஜக அதிமுகவுக்கு சொல்லிச்சுங்கிறத நான் இப்போ சொல்லலை, 3 மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். இன்னைக்கு சொல்லலை, 3-4 மாசமா இதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ இது ஒரு டிராமான்னு சொன்னேன். அந்த டிராமாங்கிறதுக்கு இன்னைக்கு வலு சேர்ப்பது போல அண்ணாமலை எழுதிய கடிதம். அண்ணாமலை யாருக்கு கடிதம் எழுதுறாரு? பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதுகிறார். என்னன்னு, நாம அஇஅதிமுக போட்டியிடும் தொகுதிகள் எண்ணிக்கை எவ்வளவோ அதில் சரி பாதியை நமக்கு கேட்டு பெற வேண்டும். அப்பதான் கூட்டணி அமைச்சரவை, கூட்டணி ஆட்சி, கூட்டணி அரசு அமையும். இப்ப வரைக்கும் பாஜக காரங்களும் வலதுசாரிகளும் ஊடக விவாதங்கள்ல கூட்டணி ஆட்சி என்பது வேறு, கூட்டணி அரசு என்பது வேறு, நாங்கள் அப்படி சொல்லவில்லை இப்படி சொல்லவில்லைன்னு உருட்டுறாங்க. ஆனா இன்னைக்கு அண்ணாமலை கடிதம் எழுதிட்டாரு, கூட்டணி அமைச்சரவை அப்படின்னா தமிழ்நாட்டில் அஇஅதிமுக ஒருவேளை வெற்றி பெற்றால், அது சாத்தியமே இல்லை, ஒருவேளை வெற்றி பெற்றால் அமைய போவது அஇஅதிமுக ஆட்சி அல்ல, அது பாஜக ஆட்சி. அதுக்கு தான் நீ கடிதம் எழுதியிருக்கிறார். நேற்று வீடியோல கூட நான் இதை சொன்னேன், 50 சீட்டு பாஜக கேட்குதுன்னு முதலில் சொன்னது தமிழ் கேள்வியும் செந்தில்வேலும் தான். எக்ஸாக்ட்லி அவங்க அதை நோக்கி நகர்த்துறாங்க. நேற்று கொடுத்த பேட்டி இன்னைக்கு அது ஒளிபரப்பாக இருக்குது தமிழ் கேள்வி, அந்த வீடியோ பாருங்க உங்களுக்கு தெரியும். 50 சீட்டுக்கு மேலே கேட்குறாங்க. கேட்டு கணிசமான இடங்களை எப்படியேனும் தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு வெற்றி பெற்று விடலாம் என்று பாஜக நம்புகிறது, மனக்கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அண்ணாமலை கடிதம் எழுதிட்டார் மோடிக்கு. அப்போ இப்போ இது என்னன்னா 11% நாங்கள் வாக்கு வாங்கியிருக்கிறோம்னு இன்னைக்கு அண்ணாமலை கிளைம் பண்றாரு. அதிமுக 19% வாக்கு தான் நாடாளுமன்ற தேர்தலில் என்று அவர் எழுதுறார். இதான் உண்மையா? இதான் கள நிலவரமா?
பாஜகவுடைய வாக்கு 2.5%, 2.5%. ஆனால் பாஜக ஊரை ஏமாத்திட்டு இருக்கு. யாரும் அதை கேட்கறதுக்கு தயாராக இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு இதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா வழக்கு, சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை எல்லாத்தையும் வைத்து ஒட்டுமொத்த அதிமுகவை மிரட்டி இன்னைக்கு அந்த இடத்துக்கு பாஜக தள்ளி கொண்டிருக்கிறது. அப்ப இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? ஐயா கரெக்டு, நீ மிரட்டின, நீ உருட்டின எல்லாம் சரி, நம்ம கூட்டணி வைக்கலாம்னு நினைச்சோம். ஆனா பாமக இல்லையே, நான் என்ன பண்றது? பாமக பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களே. பாமக பிரச்சனையை விரைவில் தீருங்கள். பாமக பிரச்சனை தீர்ந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம கூட்டணியை யோசிக்க முடியும். இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பலன் இல்லை என்று எடப்பாடி சொன்னதனுடைய விளைவு தான் மேலிருந்து டெல்லியிலிருந்து வந்த அறிவுறுத்தலின் அடிப்படையில் வேக வேகமாக யார் போனா? குருமூர்த்தி. இல்லைன்னா குருமூர்த்திக்கு அங்கே என்ன வேலை? குருமூர்த்தி ஏன் போறாரு? குருமூர்த்தி போனதுடைய ஒரே நோக்கம் டெல்லியிலிருந்து சொன்னதுதான், அப்பா போய் பார்த்துட்டு என்னன்னு பேசிட்டு வாங்க, இல்லைன்னா கூட்டணி பேரும் போல இருக்குதுன்னு. குருமூர்த்தி போய் பேச்சுவார்த்தை நடத்தி அங்கே ஒன்றும் நடக்கல. குருமூர்த்தி போய் பேச்சுவார்த்தை நடத்தி எந்த கட்சியும் வழங்கினது இல்லைன்னு வைங்க, அது வேற. இப்போ பாமகவுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி போயிருக்கிறார் ஐயா. ஸோ ஏன் சொல்றேன்னா, இப்போ குருமூர்த்தி அவர்களை களமிறக்கி இந்த பேச்சுவார்த்தை நடத்தி எப்படியாவது பாமக பிரச்சனையை தீர்த்து இந்த கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று துடியாய் துடிக்கிறது யாரு? பாஜக. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு? 50 சீட்டை கொண்டா 60 சீட்டை கொண்டான்னு இவனு குடைச்சல் கொடுப்பான், இவனுங்களோட இம்சையா இருக்கு, இவன் வேற எதையாவது திருப்பரங்குன்றத்தில் வம்புழுக்கிறான், அந்த கீழடி பிரச்சனை இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நாம மாட்டோம்னு சொன்னாலும் சிக்கல், சிபிஐ வருமான வரித்துறை ரைட்டெல்லாம் இருக்கும், நாம் ஒன்று செய்வோம், இந்த பாமக சண்டையை காட்டி எஸ்கேப் ஆயிடுவோம் அப்படின்னு இப்போ பாமக சண்டையை முன்னிறுத்தி இருக்கிறார். சரி, பாமக ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் அன்புமணி ராமதாஸே எடுத்துக்கிறாருங்க, எல்லாத்தையும் அவரே எடுத்துக்கிட்டா என்ன இருக்குது அப்படிங்கிறார். எல்லாவற்றையும் அவரே கேட்கிறார். திருப்பியும் நல்லா புரிஞ்சுக்குங்க, எல்லாவற்றையும் அன்புமணி ராமதாஸே கேட்கிறார். சார் எல்லாவற்றையும்னா என்ன சார்? எல்லாவற்றையும்னா என்ன உங்களுக்கு தெரியாதா? அங்க ஒரு அண்ணாச்சிக்கு புரிஞ்சிருச்சு. தேர்தல் வருது, கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும். கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கின்ற பொழுது என்ன கொடுப்பாங்க? கொடுப்பாங்கல்ல, என்னது சார்? இல்லை, நீங்கள் வேற எதுவும் நினைக்கிறீங்க. கொடுப்பாங்கன்னா நான் என்ன சொல்றது, சீட்டு கொடுப்பாங்க. நீங்கள் வேற எதுவும் நினைச்சீங்களா? அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. கொடுப்பாங்க, சால்வை போடுவாங்க, சொல்கிறேன், இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? காந்தி படம் போட்ட அந்த இது நிறைய கொடுப்பாங்க, அதாவது புத்தகங்கள், காந்தி படம் போட்ட புத்தகங்கள், காந்தியினுடைய பொன்மொழிகள் அச்சிடப்பட்ட புத்தகங்கள், அதெல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் வேற எதையா நினைச்சிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை சார், திருப்பி சொல்கிறேன். இப்போ இதையெல்லாம் ஒருவேளை இந்த காந்தி படம் போட்ட புத்தகங்கள், பொன்மொழி புத்தகங்கள், இதை எல்லாத்தையுமே எனக்கே கொடுங்க, நானே வச்சு படிக்கிறேன் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சொல்றாருன்னு நினைக்கிறேன் நான். அப்போ ஐயா ராமதாஸுக்கு வருத்தம் வருது. அவருக்கும் கொஞ்சம் புத்தகம் கொடுத்தா தானே அவரும் படிப்பார். வழக்கமாக அவர் நல்லா ஆழமாக வாசிக்கக்கூடியவர். அதுவும் காந்தி படம் போட்ட அந்த காந்தி இது இருக்கு இல்லையா, எது அந்த அந்த தத்துவங்கள், அதெல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் படிப்பார். இப்போ எல்லாத்தையும் யார் வாங்கிட்டா? அன்புமணி ராமதாஸ் வாங்கி நான் படிக்கிறேன் படிக்கிறேன் போது அவர் என்ன சொல்றாரு? இல்லை இல்லை, எனக்கும் கொடுங்க, எல்லாத்தையும் அவர் கொடுக்காங்க. இதுதான் சண்டை இப்போ, ரைட்டா? இப்போ ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு இதை கொடுக்கறதுல என்ன லாபம்னா, இப்போ நீங்கள் ஒரு காந்தியினுடைய பொன்மொழிகள், காந்தி படம் போட்டு அச்சடிக்கப்பட்ட பொன்மொழி புத்தகங்கள் அப்படி வச்சுங்க. இப்போ நீங்கள் ஒரு 20 புத்தகம் கொடுக்குறீங்கன்னா, அதில் ஒரு 200 புத்தகம் கொடுக்குறீங்கன்னு வைங்க. ஒரு 200 புத்தகமாக வாங்குவார். ஒரு 200 புத்தகம் வாங்கினார்னா அவர் என்ன செய்வார்? எல்லாருக்கும் பங்கு வச்சு கொடுப்பார் வீட்டில். இந்தா நீங்கள் ஒரு 50 புத்தகம் படிங்க, நீங்கள் ஒரு 50 புத்தகம் படிங்க, நீங்கள் ஒரு 50 புத்தகம் படிங்க அப்படின்னு அவர் எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு 50 50 புத்தகம் பங்கு வச்சு கொடுப்பார். இப்போ அன்புமணி ராமதாஸ் வாங்கிட்டார்னா 200 புக்கையும் எனக்கே படிக்கிறதுக்கு நிறைய நேரம் இருக்குது, நானே 200 புக்கையும் படிச்சுக்கிறேன் அப்படின்னு அவரே 200 புக்கையும் காந்தி படம் போட்ட புத்தகத்தை படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாத்தையும் அவரே எடுத்துக்கிறாருன்னு ஐயா ராமதாஸ் அவர்கள் சொன்னது. இந்த மாதிரி நல்ல பொன்மொழிகள் அடங்கிய புத்தகங்களாக கூட இருக்கலாம் நான் நினைக்கிறேன், தெரியல, I don't know. So இப்படி அங்கே சிக்கல் இருக்குதுன்னு வைங்களேன். இப்படி பல சிக்கல் இருக்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு? எதுக்குயா இந்த பஞ்சாயத்து, பேசாமல் அந்த தாவேக்கால பாருங்க என்னன்னு பாருங்க, விஜயோட சேர்ந்துருவோமா அப்படின்னு யார் நினைக்கிறா? ஐயா எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். இதை மறைக்கிறதுக்கு தான், இதை உடைக்கிறதுக்கு தான் நேற்று எல்முருகன் பேசினது. என்ன பேசினது? திமுக அணியிலிருந்தே சில கட்சிகள் வரக்கூடும் அப்படின்லாம் பேசுனது இருக்கு இல்லையா? இது இதை நோக்கியது தான், வேற ஒன்றும் இல்லை, ரைட்டா? ஸோ இது ஒரு சும்மா ஒரு என்ன சொல்றது, ஒரு சலசலப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முயற்சின்னு வச்சுக்கோங்க. இங்கே இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது இதை பற்றி இப்படியான ஒரு குழப்பங்கள். சார் என்ன சார் எடப்பாடி பழனிசாமி அப்படிலாம் பண்ணுவாரா, பாஜக கூட்டணின்னு சொல்லிட்டாரு, அப்படி பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூவத்தூரில் திருமதி வி.கே. சசிகலா அம்மையார் அவர்கள் தான் இவர் தான் முதலமைச்சர்னு அடையாளம் காட்டி தோளில் தட்டினாங்க. நெடுஞ்சான் கிடையாக காலில் விழுந்தார் வி.கே. சசிகலா அம்மையார் அவர்களுடைய காலில். ஆனால் முதல்ல வந்தோடனே சசிகலா அம்மையாருக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டார். சொன்னாரா? டிடிவி தினகரனை அதே தான் கேள்வி பண்ணாரா? அப்புறம் ஓபிஎஸ் அவருடைய 11 எம்எல்ஏக்கள் ஆதரவு இல்லைன்னா இவர் 4 வருஷம் ஆட்சியை நடத்திருக்க முடியாது. அந்த 4 வருஷம் கம்முன்னு இருந்தார் ஓபிஎஸ் ஆதரவு வாங்கிட்டு. ஆட்சி முடிஞ்சுது, ஓபிஎஸ்க்கு டாடா பாய் பாய் கிளம்புங்க அப்படின்ட்டார். ஓபிஎஸ் கழட்டி விட்டாரா? புரியுதா உங்களுக்கு? அப்போ இதெல்லாம் செஞ்சவர் பாஜக கழட்டி விட மாட்டார்னு என்ன நிச்சயம்? ஸோ பாஜகவையும் அவர் கழட்டி விட கூடும் அப்படிங்கிறத நான் மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக சொல்லி, தமிழ்நாட்டில் தேர்தல் ஜுரம் தொடங்கிவிட்டது. என்னென்ன நடக்கும் போது தெரியல. அல்லது வேறு வழி இல்லாமல் சிபிஐக்கு, வருமான வரித்துறைக்கு, அமலாக்கத்துறைக்கு பயந்து பாஜக கூட்டணியிலேயே நீடிக்கவலம் செய்யலாம். ரெண்டில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். எது நடக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்று சொல்லி மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.